இந்த தீபாவளிக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பயிறு லட்டு இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இதை பேனில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி சூடாற விட்டுறலாம். அடுப்பு ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அடுத்ததாக ஒரு முடி தேங்காவை துருவிட்டு பேனில் சேர்த்து ஹாஃப் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். பாசிப்பயிரை ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நாலு கல் அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் நட்ஸு சேர்த்து வறுத்துட்டு நட்ஸு ப்ரௌன் ஆனதும் நட்ஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் அரைச்ச பாசிப்பயிரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் பாசிப்பயிருக்கு முக்கால் கப் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். கூடவே வறுத்த நட்ஸையும் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்ததுமே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி இந்த பதத்துக்கு வந்துடும். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடாறுனதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை உருட்டிட்டு வறுத்த தேங்காயில் மிக்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம பாசிப்பயிறு லட்டு ரெடி. இந்த லட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது.